வயதான முதியவர்களுக்கு ஏற்படும் எலும்பு தேவு மூட்டு வலி தோள்பட்டை இறுக்கம் முதுகு வலி முடக்குவாதம் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு அறுவை சிகிச்சை இல்லாமல் ஊசி மூலமாகவே தீர்க்கும் புதிய மருத்துவ முறையை கையாளும் பெத்தேல் மருத்துவமனை கோவை காந்திபுரம் நூரடி சாலையில் பெத்தேல் மருத்துவமனை செயல்பட்டு வருகின்றது இம்மருத்துவமனையில் எழும்பியல் நிபுணராக டாக்டர் சாமுவேல் அனந்தராஜ் சிறிய அளவிலான ஊசிகள் மூலம் பெரிய அறுவை சிகிச்சைகளை தவிர்க்கலாம் எவ்வாறான சிகிச்சைகளுக்கு இந்த முறை கை கொடுக்கின்றது என செய்தியாளர்களை சந்தித்து தெரிவித்தார் அப்போது அவர் கூறியதாவது எழும்பு முறிவு மூட்டு மற்றும் மற்றும் புண்களுக்கான சிகிச்சையில் புதிய முறைகளை பயன்படுத்தி அதில் வெற்றி கண்டுள்ளதாகவும் பெரிய அறுவை சிகிச்சை நீண்ட நாள் உள் நோயாளி கால சிகிச்சை என்னும் பயத்தை முற்றிலும் இந்த சிகிச்சை முறை மாற்றியுள்ளது என தெரிவித்தார் ஹைட்ரோஜன் மற்றும் ஆக்சிஜன் மூலமாக முதுகு தண்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்கும்போது போது வயதானவர்கள் கூட குறைந்த நாட்களில் குணமடைகின்றனர் எனவும் இதற்காக சிகிச்சையை முகர்ஜி முறை என்று கூறப்படுவதாகவும் இந்த முறை சிகிச்சையில் மூட்டுவலி தோள்பட்டை இறுக்கம் கழுத்து முதுகுவலி பாதவலி பாதவழி தசைநார் மற்றும் குறுத்தெலும்பு காயங்கள் முடக்குவாதம் சரவாங்கி உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடிகிறது என தெரிவித்தார் இத்தகைய சிகிச்சையில் குறைந்த அளவு மருந்துகளுடன் ஊட்டச்சத்து மாத்திரைகளை வழங்குவதுடன் மூட்டு இடைவெளியில் ஓசோன் எனப்படும் சிகிச்சை அளிக்கப்படும் சிகிச்சையானது ஓசோனுடன் சிகிச்சை செய்து மீண்டும் செலுத்தப்படும் ஊசி மூலமாக புதிய அவை உருவாக்குவதால் நோயாளிகளுக்கு வழிகளை முற்றிலும் நீக்கி உடனடியாக அவர்களின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படுவதாக கூறினார் மேலும் ஹைட்ரோஜன் தெரபி முறைகள் மூலமாக நீரழிவு மற்றும் ரத்த குழாய் சிக்கல்களால் ஏற்படும் ஆழமான மற்றும் ஆறாத புண்களில் ஏற்படும் நோய் தொற்றை குறைத்து ஓட்டத்தை மேம்படுத்தி விரைவில் அவர்கள் குணமடைய செய்வதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது வணக்கம் இன்னைக்கு நாங்கள் உங்களுக்கு விளக்க இருக்கிற அந்த ட்ரீட்மெண்ட் பற்றி சொல்லணும் அப்படின்னா நீண்ட நாள் வலி இதுக்கு வந்து ஒரு இப்பொழுது ரீசெண்டாக ஒரு புதிய சிகிச்சை முறையை நாங்கள் பயன்படுத்திட்டு வரோம் ஸோ இதோடைய என்னென்ன ட்ரீட்மெண்ட் மொடாலிட்டிஸ் என்ன எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் செய்யலாம் அப்படின்னா ஒன் வந்து பெயின் போர்ட்டல் பிளாக்ஸ் செகண்ட் வந்து நம்ம ஹைட்ரஜன் அண்ட் ஓசோன் வச்சு சேர்ந்து செய்கிற ஹைட்ரோசோன் தெரப்பி அதன் பின்பாக அந்த ஓசோன் வச்சு நம்ம பிளட்டில் செய்யக்கூடிய ஆட்டோஹீமோ தெரப்பி மூட்டுகளில் செய்யக்கூடிய டயாஸ்டிசிஸ் மற்றும் ப்ரோலோதெரபி தெரப்பி ஸோ இந்த வகையான ட்ரீட்மெண்ட் மூலமாக நம்ம எந்த மாதிரி நோய்களை நம்ம ட்ரீட் பண்ணலாம் எந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நம்ம ஒரு தீர்வு காணலாம் அப்படின்னு சொன்னோம் முதல்ல முதுகுத்தனில் ஏற்படக்கூடிய ஃப்ராக்சர்ஸ் அதாவது கம்ப்ரெஷன் ஃப்ராக்சர்ஸ் என்று சொல்லக்கூடிய முதுகுத்தனில் ஏற்படக்கூடிய ஃப்ராக்சர்ஸ் இது குறிப்பாக முதியவர்களுக்கு ஏற்படுகிற ஒரு பிரச்சனை ரெண்டாவதாக யூஸ்வலாக இப்போது முதியவர்கள் தவறி கீழே விழுகும்போது இடுப்பில் அவர்களுக்கு ஃப்ராக்சர்ஸ் ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது அதில் ஒன்று வந்து ட்ரொகேண்ட்ரிக் ஃப்ராக்சர்ஸ் இன்னொன்னு வந்து ஆஃப் ஃபீமர் ஃப்ராக்சர்ஸ்ன்னு சொல்கிறது இதில் ஒரு வகையான இந்த ஃப்ராக்சருக்கு வந்து ஆப்ரேஷன் இல்லாமே நம்ம ஊசிகள் மூலமாக அவர்களை மோ அந்த நாள்லயே நின்று நடக்கக்கூடிய அளவுக்கு நம்ம அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும் இதனால் நீண்ட நாள் படுக்கை விடுதி அப்புறம் ரொம்ப நாள் ஆகக்கூடிய ட்ரீட்மெண்ட் எல்லாத்துக்கும் அவங்களையும் நம்ம ப்ரிவெண்ட் பண்ணலாம் அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாள் பெட்டில் இருக்கிறவங்களுக்கு சுகர் இருக்கிறவங்களுக்கு இரத்த குழாயில் ஏற்படுகிற பிரச்சினையில் உள்ளவங்களுக்கு ஏற்படக்கூடிய அல்சர்கள் அதாவது ஆறாத ஆழமான புண்களுக்கும் இந்த ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு